நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உக்ரைன் ரஷ்யா போரின் காரணமாக ஒரு மாபெரும் விஷயம் நடந்திருக்கிறது நண்பர்களே. பால்டிக் நாடுகளான லாட்வியா, லித்துவேனியா, எஸ்டோனியா இந்த மூன்று நாடுகளும் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோட இருந்த அந்த பவர் கிரிட் லைன்லேருந்து வெளியே வந்திருக்கிறாங்க. இந்த நாடுகளுக்கு மின்சாரம் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் இருக்கக்கூடிய அந்த எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேஷன் பிளான்ட்லேருந்து தான் வந்துட்டுருக்கு. ஸோ அந்த பவர் கிரிட்டோட தான் அவங்க மெயினாக இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இப்போது உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்ததுனால இவங்க முன்னாடியே சொல்லி வந்துட்டு இருந்தாங்க, நாங்கள் இனிமேல் ரஷ்யாவோட அந்த எலக்ட்ரிசிட்டி லைனில் கனெக்டடாக இருக்க மாட்டோம், நாங்கள் யூரோப்போட அந்த பவர் கிரிட்ல எங்களை இணைச்சிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அது இப்போது நடைமுறைக்கே வந்து வந்துருச்சு. நேற்று ரஷ்யாவோட இருந்த அந்த பவர் கிரிட் லைன்லேருந்து இந்த மூன்று நாடுகளும் தங்களை துண்டிச்சுக்கிறாங்க. இன்னையிலேருந்து யூரோப்போட அந்த லைனில் வந்து இவங்க ஜாயின் ஆகுறாங்க. ஸோ ஜியோ பாலிட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னா பல ஆண்டுகளாக சோவியத் யூனியன் காலத்திலிருந்தே இந்த மூன்று நாடுகளும் ரஷ்யாவோட இப்படி இணைக்கப்பட்டிருக்கிறாங்க. சோவியத் யூனியன் உடைஞ்சதற்கு அப்புறம் கூட பல்வேறு பிரச்சனைகள் இந்த நாடுகளுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் இருந்தப்போ கூட இவங்க இந்த எலக்ட்ரிசிட்டி கிரிட்டை மெயின்டைன் பண்ணி தான் வந்துட்டு இருந்தாங்க. ஒரு தொப்புள் கொடி மாதிரி வந்து இது இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இப்போ இந்த உக்ரைன் ரஷ்யா போர்னால இவங்க ஒரு பெரிய மாபெரும் முடிவை இந்த மூன்று நாடுகளும் எடுத்திருக்கிறாங்க. இது ஒரு பெரிய திருப்பமாக பார்க்கப்படுகிறது. இப்போ உக்ரைன் ரஷ்யா போர் இதனால ஏற்பட்ட மாற்றங்கள் ரொம்ப அதிகம். ஐரோப்பாவில் உக்ரைன் ரஷ்யா போருக்கு முன்னாடி இருந்த சூழல், உக்ரைன் ரஷ்யா போருக்கு பின்னால் ஏற்பட்ட சூழல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் கூட போடலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு பெரிய மாற்றங்கள் நிலவி இருக்கிறது நண்பர்களே. ஆனால் இந்த பிரச்சனை, இந்த மாற்றங்கள், இது எல்லாத்துக்கும் பெரும் முக்கிய காரணம் ஜெலன்ஸ்கி, அமெரிக்கா, இவங்க ரெண்டு பேர்த்த தான் வந்துட்டு சொல்ல முடியும். ஸோ இவங்களால் ஐரோப்பிய நாடுகளும் வந்து நிறைய முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டு இருக்கிறார்கள். ஜெலன்ஸ்கி இன்னமும் வந்து நான் ரஷ்யாவை டிஃபீட் பண்ணுவேன், ரஷ்யாவை விரட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்டிக்கலாக பேசாமல் பிரச்சனை இன்னும் வளர்க்குற மாதிரி தான் பேசி வந்துட்டு இருக்கிறாரு. அது ஒட்டு மொத்தமாக ஏற்றுக்கவே முடியாது அது. ஸோ இப்படி ஐரோப்பாவில் நிறைய மாற்றங்கள் நிலவி வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் ட்ரம்ப் வந்து ஒரு பத்திரிகைக்கு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நான் புட்டினோட ஃபோன் கால் பேசினேன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் டைம் ஓப்பனாக அட்மிட் பண்ணியிருக்கிறாரு. புட்டினோட நான் பேசினேன், எத்தனை தடவை நான் பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டேன், ஆனால் அந்த போரை கூடிய சீக்கிரம் முடிவுக்கு கொண்டு வருது சம்மந்தமாக நான் பேசினேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. புட்டினுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போரில் நிறைய பேர் இறந்துகிட்டு இருக்கிறாங்க, இந்த போரை முடிக்கணும் அப்படின்ற அந்த நோக்கம் இருக்குது அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதனால் ஒரு அமைதி கூடிய விரைவில் வருமா அப்படின்னு நிறைய பேர் ஐரோப்பாவிலேருந்து பலர் ஏங்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஜெலன்ஸ்கி அதை பெரிய அளவுக்கு விரும்புகிற மாதிரி தெரியலை. இப்போ ஜெலன்ஸ்கியை வரப்போகிற வாரம் ட்ரம்ப் அவர்கள் சந்திக்க போகிறாரு. ஜெலன்ஸ்கி அமெரிக்கா போக போகிறாரு. ஸோ ஏதாவது நல்ல முடிவு வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த நேரத்தில் நார்த் கொரியாவினுடைய பிரசிடென்ட் கிம் ஜாங் உன் அவர் முதல் முறையாக அட்மிட் பண்ணியிருக்கிறார். என்னன்னா, எங்கள் நாட்டினுடைய இராணுவ வீரர்கள் ரஷ்யாவுக்கு முழுமையாக துணை நிற்கிறார்கள். ரஷ்யா நாட்டு இராணுவம், ரஷ்யா மக்கள் அவங்க அவங்களுடைய இறையாண்மையை பாதுகாப்பதற்கு நாங்கள் எல்லா முயற்சிகளும் பண்ணுவோம், எல்லா விதத்திலையும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம், சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. நார்த் கொரியன் ஆர்மி ரஷ்யாவுக்காக சண்டை போட்டு வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 11,000 சோல்ஜர்ஸ் இப்போது ரஷ்யாவுக்காக கோஸ்க் ரீஜியனில் சண்டை போட்டு வந்துட்டு இருக்கிறதாக கூறப்படுகிறது. அதான் முதல் முறை வந்து கிம் இன்டைரக்டாக ஒத்துக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் இவங்க இராணுவ வீரர்கள் வழங்கினது மட்டும் இல்லாமல் மிசைல்ஸ், அப்புறம் ஆன்டி டேங்க் ராக்கெட்ஸ், அப்புறம் நிறையா ரவுண்ட்ஸ் ஆஃப் அம்யூனிஷன், நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பல லட்ச ரவுண்ட்ஸ் ஆஃப் அம்யூனிஷன்ஸ் வந்துட்டு நார்த் கொரியா ரஷ்யாவுக்கு வழங்கியிருக்கிறாங்க. ஸோ ஒரு செகண்ட் வேர்ல்டு வாரில் ஒரு நாடு இன்னொரு நாடுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இதை பார்க்குறப்போ வந்து தெரியுது நண்பர்களே. நார்த் கொரியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில ஒரு பெரிய மிலிட்ரி பார்ட்னர்ஷிப் எப்போ உதயமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் ஜூன் 2024 ரெண்டு நாடுகளும் காம்ப்ரிஹென்சிவ் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட் அப்படின்ற ஒன்று போடுறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவுக்கு ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா, ஒரு பெரிய த்ரெட் அப்படின்னா நார்த் கொரியா ஹெல்ப் பண்ணணும். நார்த் கொரியாவுக்கு ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா ரஷ்யா ஹெல்ப் பண்ணணும். ஸோ அப்போ இங்கே ஒரு கேள்வி வரும், அப்போ சவுத் கொரியாவுக்கும் நார்த் கொரியாவுக்கும் ஒரு பிரச்சனை வருது, ஒரு போர் வருது அப்படின்னா அப்போ ரஷ்யா ஹெல்ப் பண்ணுவாங்களா? கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. இராணுவ வீரர்களை அனுப்புவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா அந்த அக்ரிமெண்ட்டில் இது இன்க்ளூடடாக இருக்குது. ஆனால் ராணுவ வீரர்களை ரஷ்யா டக்குன்னு அனுப்பிச்சிடுவாங்களா அப்படின்னு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக மிசைல்ஸு, ட்ரோன்ஸ் இந்த மாதிரி நிறையா சப்போர்ட் வந்துட்டு வழங்குவாங்க. நார்த் கொரியா ரஷ்யாவுக்கு ஹெல்ப் பண்ணுறது நார்த் கொரியாவுக்கு தான் ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். சவுத் கொரியா கிட்ட இருந்து அவங்கள இது பெரிய அளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணுது அப்படின்னே சொல்லலாம். சரி, களத்தில் இப்போ உக்ரைன் ரஷ்யா போரில் என்ன நடந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்ப்போம். தொடர்ச்சியாக நீங்கள் செய்திகள் கேள்விப்பட்டு வந்துட்டு இருப்பீங்க, டொனஸ்க் பகுதியில் ரஷ்யா தொடர்ச்சியாக முன்னேறி வந்துகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரிகோவோ வாஸ்லிவிகா அப்படின்ற ஒரு பகுதியை ரஷ்யா கைப்பற்றி இருக்கிறாங்க. ஒரு சின்ன டவுன், அதை கைப்பற்றி இருக்கிறாங்க. ஒவ்வொரு இடமா அவங்க பிடிச்சி வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் உக்ரைன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் கர்ஸ்க் பகுதியில் ஒரு அஃபென்சிவாக செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. ரஷ்யா கிட்ட இருந்து வேற ஏதாவது இடங்களை அந்த பகுதியில் மீட்டெடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த போர் அப்படின்றது களத்தில் உக்கிரமாக தான் நடந்துகிட்டு இருக்கு நண்பர்களே. கனடாவினுடைய பிரைம் மினிஸ்டர் ஜஸ்டின் ட்ருடோ அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ட்ரம்ப் வந்து கனடாவை அமெரிக்காவினுடைய 51வது மாகாணமாக ஒரு ஸ்டேட்டாக இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது உண்மைதான், அது ஒரு ரியல் த்ரெட்டு தான், அவர் சும்மா ஒன்றும் சொல்லலை அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, கனடாவில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள். ஸோ அதனால அவங்க நம்ம நாட்டை குறி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ட்ருடோ வந்து சொல்லியிருக்கிறாரு. ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா கிரீன்லாண்டை அமெரிக்காவோட இணைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். கனடா அமெரிக்காவினுடைய 51வது மாகாணமாக வரணும்னு சொல்லிட்டு சொன்னார். பனாமா கேனலை கைப்பற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இப்படி அடுக்கிக்கிட்டே போகிறாரு. எதெல்லாம் பிடிக்க முடியுமோ அதெல்லாம் பிடிச்சிடணும், மெக்சிகோ எனது அப்படின்னு சொல்லிட்டு விட்டா சொல்லுவார் போல இருக்கு. ஸோ இந்த மாதிரி அவர் பேசிகிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த நிலையில் ட்ரம்ப் வந்து இன்னொரு ஒரு மோசமான கருத்துன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த நேரத்தில் ட்ரம்ப் வந்து இன்னொரு ஒரு சர்ச்சைக்குள்ளான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா, நாங்கள் உக்ரைனுக்கு மிலிட்ரி எய்டு வழங்கணும் அப்படின்னா அவங்க பதிலுக்கு எங்களுக்கு ஏதாவது தரணும், அந்த நாட்டினுடைய அந்த ரேர் எர்த் மினரல்ஸை, இந்த முக்கியமான மினரல்ஸை எங்களுக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இதற்கு ஜெர்மனியினுடைய சான்சலர் ஸ்கால்ஸ் அவர்கள் கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறாரு. இன்ஃபேக்ட் ட்ரம்ப்பை போட்டு ரொம்ப மோசமாக திட்டியிருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். ட்ரம்ப் வந்து ரொம்ப செல்ஃபிஷாக, சுயநலமாக தன்னை மட்டுமே மையமாக வச்சு வந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு. ஒரு நாட்டுக்கு இங்கே உதவி பண்ணணும், அவங்க வந்து போர்னால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவி பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் அவர் இப்படி கேட்பது ஏற்புடையது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ட்ரம்ப் வந்து ஒரு செல்ஃபிஷ் பர்சன் அப்படின்னு சொல்லி ஸ்கால்ஸ் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ட்ரம்ப் சொல்வதில் ஓரளவுக்கு உண்மை இருக்கு, நியாயம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா பல பில்லியன் டாலர், அதாவது கொஞ்ச நஞ்ச காசு இல்லை, பல பில்லியன் டாலர் மதிப்பிலான ஆயுதங்களை அமெரிக்கா வந்து வழங்குறாங்க. ஸோ அதற்கு வந்து ஏதாவது ஒரு சின்ன கைமாறாவது உக்ரைன் வந்து பண்ணணும்ல. அமெரிக்கன் டாக்ஸ் பேயர்ஸ் மணியில் தான் இவ்வளோ வந்து வழங்கப்படுகிறது. சும்மா ஒரு நாடு வந்து இன்னொரு நாட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னா யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஒரு நாட்டினுடைய வளங்கள் அந்த நாட்டுக்கு தான் சொந்தம். ஆனால் இங்கே அமெரிக்கா ஒரு பெரிய விஷயத்தை உக்ரைனுக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படியே உலக செய்தியிலிருந்து நம்மளுடைய தேசிய பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட செய்திக்கு வருவோம். இந்த வெள்ளிக்கிழமை நம்மளுடைய லைன் ஆஃப் கண்ட்ரோலில் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் காஷ்மீரில் வந்து பார்த்திங்கன்னா 5 பயங்கரவாதிகள் உள்ள ஊடுருவுறதற்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. எல்ஓசிக்குள்ளே இன்ஃபில்ட்ரேட் பண்ணுவதற்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அங்கிருந்த கன்னி வெடி லேண்ட்மைன் வந்து எக்ஸ்ப்ளோர்ட் ஆயிருக்கு. இது எக்ஸ்ப்ளோர்ட் ஆனதில் 5 பயங்கரவாதிகளுமே வந்துட்டு இறந்துட்டாங்க. அதில் ஒரு பயங்கரவாதி ஐஇடி பாம் அவனோட உடம்புல வந்துட்டு வச்சிருக்கிறான். ஸோ அந்த கன்னி வெடி வெடிச்சு அதனால அந்த ஐஇடி பாம்பும் வந்துட்டு வெடிச்சு ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன் வந்து ஏற்பட்டிருக்கு. பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தான் இராணுவத்திற்கு ஒரு பேரிழப்பு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். எல்லையை பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரானிக் சர்வேலன்ஸ் வந்துட்டு இருக்கு, ஹியூமன் சர்வேலன்ஸ் இருக்குது, அப்புறம் ரொம்ப பவர்ஃபுல்லான ஃபென்சஸ் வந்துட்டு நம்ம போட்டு வச்சிருக்கிறோம். இது எல்லாத்துக்கும் மேலே அங்கே வந்து நிறையா கன்னி வெடிகளை இந்திய ராணுவம் பதுக்கி வச்சிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா பயங்கரவாதிகள் உள்ளே வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அது நம்மளுடைய ஆர்மிக்கு தெரியும் எது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி. பொதுவாக எல்ஓசிக்கு அந்த பக்கம் நோ மேன்ஸ் லேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த பகுதியில் யாருமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்தளவுக்கு கன்னி வெடி வந்து இருக்கும். இந்த பயங்கரவாதிகள் இதையும் தாண்டி தான் ஒவ்வொரு முறையும் உள்ளே இன்ஃபில்ட்ரேட் பண்ணுவதற்கு முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த முறை அவங்களுக்கு ஒரு பேரிழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு முறையும் நம்மளுடைய ஆர்மி அவங்கள வந்து கவுண்டர் பண்ணி சுட்டு வீழ்த்துவாங்க. இந்த முறை கன்னி வெடியினால இந்த பயங்கரவாதிகளுடைய உடல்கள் தூள் தூளாக போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எந்த வேலை சரியாக நடக்குதோ இல்லையோ, பாகிஸ்தான் அவங்க பயங்கரவாதத்தை ஏற்றுமதி செய்கிற வேலையை மட்டும் தொடர்ச்சியாக ரெகுலராக எந்தவித ஒரு சலிப்பும் இல்லாமல், போர் அடிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே, ஒரே விஷயத்தை ரிப்பீட்டடாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி கொஞ்சம் கூட சலிப்பு தட்டாமல் பாகிஸ்தான் அந்த வேலையை செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. எந்தளவு ஒரு மோசமான நாடு நம்மளுடைய அண்டை நாடாக இருக்குது அப்படின்றதற்கு இதை விட ஒரு பெரிய எடுத்துக்காட்டு தேவையில்லை நண்பர்களே. சில நாட்களுக்கு முன்னாடி பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாதிகள், காஷ்மீரில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் ஒரு முன்னாள் இராணுவ வீரரை கொலை பண்ணிட்டாங்க. அவருடைய மனைவியும் பொண்ணும் பயங்கரமாக காயமடைஞ்சாங்க. அவரை வந்துட்டு இந்த பயங்கரவாதிகள் கொன்னுட்டாங்க. இப்போ இந்த பயங்கரவாதிகளுக்கு யார் டார்கெட் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிவிலியன்ஸ், காஷ்மீரில் இருக்கக்கூடிய வெளி மாநிலத்தவர்கள் அவங்க முதல் டார்கெட்டு. அதுக்கடுத்து இராணுவத்தில் பணிபுரியக்கூடிய இராணுவ வீரர்கள், இல்லை அதில் இருக்கக்கூடிய சப்போர்ட் ஸ்டாஃப், இந்த மாதிரி அவங்க வந்து லீவுக்கு போயிருப்பாங்களா, அவங்கள போய் கடத்துறது, அவங்கள கொல்றது. அதுக்கடுத்து எக்ஸ் சர்வீஸ் பண்ணியும் இப்போ டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த கோழைகளுக்கு ஒரு பெரிய பதிலடியை தொடர்ச்சியாக இந்திய ராணுவம் கொடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால் அந்த கோழைகள் வேற வழி இல்லாமல் ஆயுதம் இல்லாத நபர்களை ரொம்ப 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 ஒரு கேவலமான ஒரு செயலை இவங்க செஞ்சு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதற்கான பனிஷ்மெண்ட்டை பாகிஸ்தான் அனுபவிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. அதை அனுபவிச்சு வந்தும் பாகிஸ்தான் திருந்துறதில்லை. தினம் தினம் செய்திகள் பார்த்தா 3 பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் உயிரிழந்துட்டாங்க, 2 பேர் உயிரிழந்துட்டாங்க. இப்போ நேற்று கூட ஒரு செய்தி, முந்தா நேற்று கூட வந்துட்டு ஒரு செய்தி. இதெல்லாம் ஒரு நியூஸாக கூட வந்துட்டு நான் சொல்ல முடியாது, ஏன்னா தினம் தினம் நடந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி அவங்க அடி வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பயங்கரவாதம் அப்படின்றது ஒரு எவ்வளோ பெரிய ஒரு அழிவை நம்மளுக்கு ஏற்படுத்துது அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சும் பக்கத்து நாட்டுக்கு இப்படி ஒரு காரியத்தை அவங்க செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி வங்கதேசத்தில் இந்தியாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த மைண்ட் செட்டுக்கு முக்கியமான காரணம் பாகிஸ்தான் தான். அங்கே ஒரு நரேட்டிவை அவங்க செட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இந்தியா வந்து உங்களை வந்து இப்படி சப்ரஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, கைக்குள்ளே போட்டு வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அங்கே ஐஎஸ்ஐ வந்து அங்கே இருக்கக்கூடிய ரேடிக்கல் டெரரிஸ்ட்டுக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணுறாங்க. நீங்கள் மக்கள் மத்தியில் இதெல்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ பாகிஸ்தான் அப்படின்ற இந்த நாடு ஒழிஞ்சாதான் சவுத் ஏஷியாவில் ஒரு அமைதி அப்படின்றது நிலவும் நண்பர்களே. ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. மறக்காம இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.